கட்டிடப் பணிகளுக்கு தேவையான எம் சேண்ட் பி சேன்ட் ஜல்லி ஆகியவை கட்டுமான பொருட்கள் விலை உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். கட்டிட கட்டுமான பொருட்கள் எம் சேண்ட் பி சேண்ட் ஜல்லி உள்ளிட்ட கட்டிட கட்டுமான பொருட்கள் விலை உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி கரூர் மாவட்ட கட்டிட பொறியாளர்கள் சங்கத்தின் சார்பில் அரசின் கவனம் ஈர்க்கும் வகையில் சங்கத்தின் பொறுப்பு தலைவர் பொறியாளர் ரவிக்குமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் பொறுப்பு தலைவர் ரவிக்குமார் அவர்கள் பேசும்போது, கட்டிட கட்டுமான தொழிலின் அடிப்படை தேவையான எம் சேண்ட் பி சேண்ட் ஜல்லி போன்றவற்றின் விலை உயர்வு தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளாக விண்ணை முட்டும் அளவிற்கு விலை உயர்ந்துள்ளதால் கட்டுமான தொழில் மிகவும் பாதிப்படைந்துள்ளது. எனவே தமிழக அரசு இந்த விலை உயர்வினை கட்டுப்படுத்த வேண்டும். கட்டுமான தொழில் உயர்வால் நடுத்தர குடும்பத்தினர் வீடு கட்டும் நிலை எட்டாக்கனியாகவும் மாறிவிட்டது. இதனால் கட்டுமான தொழிலாளர் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளதாகவும், எனவே தமிழக அரசு இந்த விலை உயர்வினை கட்டுப்படுத்த வேண்டும், கட்டுமான தொழில் மேம்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
கட்டிட பணிக்கு தேவையான எம் சேண்ட், பி சேண்ட், ஜல்லி ஆகிய கட்டுமான பொருட்களின் கடுமையான விலையேற்றத்தை திரும்ப பெறக்கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது நடைபெற்றது. கிட்டத்தட்ட இந்த எம் சாண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா இருந்தது. இன்னைக்கு நூறு பர்சன்ட் ஏறி ஐயாயிரம் ரூபாயா மாறிடுச்சு. அதேமாரி பி சாண்ட் வந்து மூவாயிரத்தி முந்நூறுரூவா இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆறா ஆறாயிரம் ரூபாயிலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஏறி போச்சு. ஜல்லி வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா இருந்தது, இன்னைக்கு வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா போய் விலை ஏறிடுச்சு. அந்த க்ரஷர் பொருள் வந்து எந்த ஒரு தகவலும் இல்லாமல், எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் எதுவும் உதார காரணம் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு ஏற்றிக்கிறாங்க. எந்த ஒரு எங்ககிட்ட எதுவும் ஒரு கேட்க கன்சல்ட் பண்ணுறதில்ல, யார்ட்டையும் ஒன்று சொல்கிறதில்ல, கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதில்ல. அவங்களே வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ரேட்டை ஏற்றி கிட்டத்தட்ட இருபத்தி மூணு டு இருபத்தஞ்சி ரெண்டு வருஷத்தில் நூறு பர்சன்ட் ஏற்றிட்டாங்க. எங்களால் இந்த கான்ட்ராக்டாக பேசி எடுத்து செய்கிற வேலையெல்லாம் செய்ய முடியல, ப்ரைவேட்டாக செய்கிற வேலையும் செய்ய முடியல. கவர்மெண்ட்டில் பிடபிள்யூடி, ஹைவேஸு, ரோட் போர்டு இதுலாம் யாருனாலையும் வேலையை எடுத்து செய்ய முடியல. எடுத்து கட்டடம்லாம் பாதி நிற்கிது. எங்கள் லேபருக்கு நான் எங்களால் பதில் சொல்ல முடியல. லேபர் வந்து ரொம்ப பாதிக்கிறாங்க. எங்கள் நாங்களும் பாதிக்கிறோம், எங்கள் லேபரும் பாதிக்கிறாங்க. வேலை எங்கள் தொழிலும் முடங்கியே போச்சு, சுத்தமாக இப்போ இல்லை. எல்லாம் ஃப்ரீயாக இருக்கும், வேலை இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும். நாங்கள் கூட ஃப்ரீயாக இருந்துருவோம். எங்ககிட்ட ஒர்க் பண்ணுற லேபருக்கு எங்களால் பதில் சொல்ல முடியல. நேரடியாக ஐம்பதாயிரம் பேருங்க, மறைமுக மறைமுகமாக ஒரு ஐம்பதாயிரம் பேருங்க. கரூரில் வந்து கட்டுமான தொழில் வந்து மிகப்பெரிய தொழிலுங்க.
கரூர் மாவட்டத்தில் மட்டும்
கரூர் மாவட்டத்தில் மட்டும் சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு டெக்ஸ்டைலு, ரெண்டாவது பஸ்பாடி, மூணாவது கொசுவலை, நாலாவது நாங்கள் தாங்க. ஏன்னா நாங்கள் இருந்தால் தான் அந்த மூணு தொழில் ஓடும். நாங்கள் தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள் கட்டமைப்பு வந்து நாங்கள் பண்ணி தந்தால் தான் அவங்களால ஓட்ட முடியும்.
தமிழ்நாட்டிலேயே விவசாயிக்கு அடுத்து கட்டுமான துறை தான் மிகப்பெரிய துறை, எல்லா ஊர்லயும் இருக்கு.
அது துறை. ஆ அரசு வந்து இது ஒரு தீவிர ஆ இது அரசு வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒரு தீவிர முயற்சி பண்ணி விலையேற்றத்தை கட்டுப்படுத்தணும். ரெண்டாவது வந்து இந்த கட்டுமான பொருளுக்கு விலை நிர்ணயம் பண்ண ஒழுங்குமுறை ஆணையம் அமைத்து அஹ், அதை செயல்படுத்தணும். இப்போ அடுத்தது வந்து ஏப்ரல்ல இருந்து சி- சிமெண்ட் ரேட்டு இரநூறுவா ஏத்துறேங்கிறாங்க.
அத்தியாவசிய பொருட்கள் பட்டியலில் கொண்டு வரணும் இதை.
இப்பவே மிரட்டுறாங்க, சிமெண்ட் ஸ்டீல் ஏத்துறேங்கிறாங்க. இது கேட்கறது யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. நாங்க தான் பாதிக்கிறோம்.
அரசு இதில் தலையிட்டு நல்ல ஒரு முடிவை செய்யணுங்க.
ஆமா, அரசு தலையிட்டு ஒரு நல்ல முடிவை எல்லாத்துக்கும், எங்களுக்கு மட்டும் இல்லை, கரூர் மாவட்டத்திலே ஒரு லட்சம் பேர் இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தா மிகப்பெரிய து- துறை கட்டுமானத்துறை. கட்டுமானத்துறை இல்லைன்னா எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்பும் ஆகாது. தலைவர் பொறுப்புங்க எஸ் ரவிக்குமார்.
இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் செயலாளர் பொறியாளர் தேவன்ராஜ், பொருளாளர் பாஸ்கரன், முன்னாள் தலைவர்கள் பொறியாளர் ராமசாமி நல்லுசாமி, இணைச் செயலாளர் ரத்னாச்சலம், துணை செயலாளர் பாஸ்கரன், இணை பொருளாளர் ரவிசங்கர், செயற்குழு உறுப்பினர்கள் கனகராஜ், பாலகுமார், ரமேஷ் குப்தா, இளமதி, சுரேஷ்குமார், பாலகுமார் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், சங்கத்தின் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.